வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். கோபின்னு ஒரு நபர் ஒரு ஊர்ல சிறிய நிலத்துல விவசாயம் பண்றாருங்க. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா மழை தண்ணீர் கிடையாதுங்க. அதனால விவசாயத்துல போதுமான வருமானம் கோபிக்கு கிடைக்கிறது இல்லைங்க. ரொம்ப வறுமையில அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கோபிக்கு உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகளும் அதிகமா இருக்குங்க. கோபியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப தங்கமானவருங்க, ரொம்ப தாழ்மையானவர், எல்லாரையும் மதிப்பாரு, எல்லாருக்கிட்டையும் பாத்தீங்கன்னா அன்போடு தான் பழகுவாருங்க. இருந்தாலும் கோபியினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் துயரங்கள் அதிகமா தாங்க இருந்தது. அதே மாதிரி கோபிக்கு இறை நம்பிக்கை அதிகங்க. இறை பக்தியோடு தான் அவருடைய வாழ்க்கையை அவர் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தினமும் தியானம் பண்ணிடுவாரு. நன்றி உணர்வு பிரார்த்தனையை பண்ணாத நாளே கிடையாதுங்க. அவரு தன்னை முழுமையா இறைவனுக்கு அர்ப்பணித்து அவர் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அதே ஊர்ல இன்னொரு பெரிய பணக்காரர் இருக்காருங்க. அவர் கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது, யாரையும் மதிக்கவே மாட்டாருங்க, எடுத்தெறிஞ்சு பேசிடுவாரு, எல்லாரையும் காயப்படுத்திடுவாரு. அவர் உறவுகளோட சந்தோஷமா இருக்காரு, நல்ல செல்வ செழிப்போட மகிழ்ச்சியா தாங்க அந்த ஊர்ல இருக்காரு. ஒரு நாள் யதார்த்தமா அவர் கோபியை சந்திக்கிறாரு. அப்ப கோபி கிட்ட கேக்குறாரு, நீ என்ன கடவுள் கடவுள்னு சுத்திக்கிட்டு இருக்க, உன் கடவுள் உனக்கு என்ன கொடுத்துருக்காரு? நீ ஏழ்மையில துன்பங்கள் துயரங்களுக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்க, பேசாம நீ என்கிட்ட வேலைக்கு வந்துரு அப்படிங்கிறாரு. உடனே கோபி அந்த பணக்காரர்கிட்ட சொல்றாரு, இல்லைங்கய்யா, நான் பண்ற விவசாயத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க கேட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு அங்கிருந்து கிளம்புறாரு. ஒரு நாள் அந்த பணக்காரர் வாங்கின லாட்டரி சீட்டுக்கு அஞ்சு கோடி ரூபாய் விழுந்திருக்குங்க. இந்த தகவலை அந்த பணக்காரர் ஊர் முழுவதும் சொல்றாருங்க, எனக்கு அஞ்சு கோடி ரூபாய் லாட்டரியில விழுந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்ப பெருமையா எல்லார்கிட்டையும் சொல்றாரு. அதே நாள் கோபி தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாடு கோபியை முட்டிருதுங்க. பலத்த காயமடைகிறாருங்க கோபி. படுத்த படுக்கை ஆயிடுறாரு. உடல் முழுவதும் பாத்தீங்கன்னா அவருக்கு காயங்கள், மன ரீதியாவும் அவருக்கு வலியும் வேதனையும் அதிகமாயிடுச்சுங்க. இறைவன் மேல இவ்வளவு நம்பிக்கையோடு இருந்தும் நமக்கு ஏன் இவ்வளவு துன்பங்கள் வருது அப்படிங்கிற அந்த மனவேதனையோட கோபி இருக்காரு. இனி வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, எவ்வளவுதான் இறைவனை நம்பினாலும் துன்பங்கள் தான் அதிகமா வருது. ஆனா இறை நம்பிக்கை இல்லாம அந்த பணக்காரருடைய வாழ்க்கையில எவ்வளவு முன்னேற்றங்கள் நடக்குது அப்படிங்கிற ஒரு விரக்தியில கோபி என்ன தெரியுமா பண்றாரு, கட்டில இருந்து கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நடந்து போய் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிணத்துக்குள்ள தவி குதிச்சிடறாருங்க. அந்த நேரம் பார்த்து கிணத்துக்குள்ள கடவுள் ஒளி வடிவத்துல கோபிக்கு காட்சி கொடுக்கிறார். உடனே கோபியை கிணத்துக்குள்ள இருந்து மீட்டெடுத்து வெளியில கொண்டு வந்து விடுறாரு. கோபி மனவேதனையோட கடவுள் கிட்ட கேட்கிறாரு, இறைவா, என்னை முழுமையா உங்ககிட்ட அர்ப்பணிச்சுதான் என் வாழ்க்கையை வாழ்ந்தேன். அப்படி இருந்த என் வாழ்க்கையில துன்பங்கள் துயரங்கள் மட்டும்தான் இருந்தது. ஆனா இதே ஊர்ல ஒரு பெரிய பணக்காரருக்கு உங்க மேல நம்பிக்கையே கிடையாது. ஆனா அவர் செல்வ செழிப்போட உறவுகளோட சந்தோஷமா இருக்காரு, ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு கேட்கிறாருங்க. உடனே கடவுள் அன்போடு அவருடைய கைகளால் கோபியை அரவணைத்து சொல்றார், கோபி, நீ இந்த பிறவியை பற்றி தான் சிந்திக்கிற, ஆனா இதற்கு முந்தின பிறவியில நீ விழிப்புணர்வோடு இல்லாமல் செய்த செயல்கள் நிறைய பேரை காயப்படுத்திருக்கு, வேதனைப்படுத்திருக்கு. அதெல்லாமே நெகட்டிவ் கர்மாவா சேர்ந்து அதனுடைய பலனை தான் இப்ப நீ அனுபவிக்கிற.
ஆனா அந்த பணக்காரரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முந்தின பிறவியில நிறைய தான தர்மங்கள் செய்து நிறைய நல்ல காரியங்கள் செய்ததுனால நிறைய நல்ல கர்மாக்களை சேர்த்து அதனுடைய பலன் இப்ப அவர் அனுபவிக்கிறார். ஒருத்தருடைய ஆன்மீக பாதையில தொடக்கத்துல துன்பங்கள் துயரங்கள் வரதான் செய்யும். ஏன்னா நெகட்டிவான கர்மாவை நீங்க முதல்ல ரிலீஸ் பண்ணாதான் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஆனா நிறைய பேர் ஆன்மீக பாதையில பயணம் பண்ணும்போது துன்பங்கள் துயரங்கள் வந்த உடனேயே இறைவன் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நம்பிக்கையை இழந்துறாங்க. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ இறை பக்தியோட இருந்ததுனால உன்னுடைய கர்மாக்களை நிறைய நான் சுமந்துகிட்டு இருந்தேன். ஒருவேளை நீ இறை பக்தியோட இல்லாம இருந்திருந்த அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையில இன்னும் அதிகப்படியான துன்பங்கள் துயரங்களை நீ அனுபவிச்சிருப்ப. உன்னுடைய இறை பக்தி உனக்கு என்னைக்குமே ஒரு பாதுகாப்பா தான் இருந்தது அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காரு. அந்த பணக்காரரை பொறுத்த வரைக்கும் நல்ல கர்மாவுடைய பலனெல்லாம் அவர் அனுபவிச்சு முடிச்சிட்டாரு. இனி அவர் செய்த அந்த நெகட்டிவான கர்மாவுடைய விளைவுகளை அவர் அனுபவிப்பார் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காரு. உன்னுடைய வாழ்க்கையில இன்றோட நெகட்டிவான கர்மா எல்லாம் ரிலீஸ் ஆகி உன்னை விட்டு போயிடுச்சு, மிகப்பெரிய மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நடக்கும்னு சொல்லிட்டு கடவுள் அங்கிருந்து மறைஞ்சிடறாருங்க. கடவுள் மறைஞ்சவுடன் கோபிக்கு மன ரீதியான உடல் ரீதியான வலி வேதனையெல்லாம் நீங்குதுங்க. அடுத்த நாள் பலத்த மழை அந்த ஊர்ல பெய்யுதுங்க. இதன் மூலமாக கோபினால நல்ல விவசாயம் பண்ண முடியுது, நல்ல வருமானம் அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. கோபியினுடைய உறவினர் ஒருத்தருக்கு வாரிசு கிடையாது. அவருடைய பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் எல்லாத்தையுமே அவர் கோபிக்கு எழுதி கொடுத்துறாருங்க. உன்ன மாதிரி நல்லவனுக்கு தான் என்னுடைய சொத்துக்கள் நான் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என் சொத்துக்களை உனக்கு எழுதி வச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. கோபி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப செல்வ செழிப்போட ரொம்ப மகிழ்ச்சியா உறவுகளோட ஒரு வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. இறைவன் சொன்ன மாதிரியே கோபியினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததுங்க. கோபியும் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு வாழ்ந்தாருங்க. இன்னும் இறைபக்தியை அதிகப்படுத்தி தன்னை முழுமையா இறைவனுக்கு அர்ப்பணிச்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாரு. அதே ஊர்ல வாழ்ந்த அந்த பணக்காரருக்கு திடீர்னு வியாதி வந்துருச்சுங்க. படுத்த படுக்கை ஆயிட்டாரு. என்ன வியாதின்னு மருத்துவர்களால் கண்டுபிடிக்கவே முடியலங்க. அந்த பணக்காரர் கூட இருந்த எல்லா உறவுகளும் அவர் விட்டுட்டு போயிட்டாங்க. தனிமையில வியாதியோட அந்த பணக்காரர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாருங்க. இதை கேள்விப்பட்ட கோபி அந்த பணக்காரரை போய் சந்தித்து, உங்களுக்கு யாரும் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, இங்க நீங்க தனிமையில இருந்து கஷ்டப்பட வேணாம், என் கூடயே வந்து இருந்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த பணக்காரரை கோபி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நல்லா பாத்துக்கிட்டாருங்க. கோபி செல்வ செழிப்போடு உறவுகளோடு ரொம்ப சந்தோஷமா அவர் வாழ்க்கையை வாழ்ந்தாருங்க. அவர் வாழ்க்கையில எக்காரணத்தை கொண்டும் இறைபக்தி அவர் விடவே இல்லைங்க. ஏன்னா இறைவன் மேல உள்ள அந்த பக்தி தான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுங்கிற அந்த நம்பிக்கை அவருக்கு எப்பயுமே இருந்தது. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. ஏன்னா நேர சந்திக்கும் போது நிறைய பேர் இந்த கேள்வி தாங்க கேட்பாங்க, சார் நாங்க யாருக்குமே எந்த கஷ்டத்தையும் கொடுத்தது இல்லை, அப்படி இருக்கும்போது எங்க வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வருது, இறை பக்தியோட தான் எங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், கடவுள் ஏன் எங்களை இப்படி கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆன்மீக பாதையில நம்ம பயணம் பண்ணும்போது துன்பங்கள் துயரங்கள் வருவது இயற்கையான ஒரு விஷயம் தாங்க.
நெகட்டிவான Karma நம்மளை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது. கடவுள் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்துவதற்காக இதை அனுமதிச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த புரிதலோட இருங்க. அதே மாதிரி எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம இறை சிந்தனையோட அந்த இறை பக்தியோட இருக்கும்போது இறைவனுடைய அந்த பாதுகாப்பு நமக்கு எப்பயுமே இருக்குங்க. இந்த தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க. மிகப்பெரிய சேதங்கள் உங்க வாழ்க்கையில வராத அளவுக்கு இறைவன் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். இப்ப இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்த முயற்சி பண்றாருங்க. உங்க துன்பங்கள் துயரங்கள் உங்க வாழ்க்கையினுடைய இறுதி கிடையாதுங்க. இதை கடந்து உங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிற அந்த நம்பிக்கையோட இருங்க. உங்களுடைய நெகட்டிவான கர்மாலாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இறைவன் உங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு, உங்களை வழி நடத்துவாருங்கிற அந்த நம்பிக்கையோட இருங்க. இன்னொருத்தரோட உங்க வாழ்க்கையை ஒப்பிடாதீங்க. உங்க சூழ்நிலையை மாற்றி அமைப்பதற்கு அந்த இறை சக்திக்கு ஒரு நொடி போதுங்க. எப்படி கோபியினுடைய வாழ்க்கையில இறைவன் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தினாரு, அந்த மாதிரி அற்புதங்களை இறைவன் உங்க வாழ்க்கையில நிகழ்த்துவாருங்கிற அந்த நம்பிக்கையோட இருங்க. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும், கவலை வேண்டாம், யாம் இருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.